படிக்கட்டுகள் ஏற வேண்டியிருக்கு. எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஏறுவோம், சந்தோஷமா ஏறுவோம். அண்டு இந்த படத்துல இன்னும் நிறைய சர்ப்ரைசஸ் வந்து பிரிட்டோ எனக்கு கொடுத்திருந்தாரு. முதல்ல பாரதி ராஜா சார் நடிக்கிறாரு அப்படிங்கும்போது சார் இருக்காரு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அடுத்து நட்டி அண்ணா இருக்காரு அப்படின்னு சொல்லி, நட்டி அண்ணா இருக்காரா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அடுத்தடுத்து வரிசையா காஸ்ட்ல யாரெல்லாம் இருக்காங்கன்னு சொல்லும்போது சர்ப்ரைஸ் மேல சர்ப்ரைஸா இருந்தது. ஸோ ஒரு மிகப்பெரிய ந- அஹ் நடிகர் பட்டாளத்தை வச்சு ஒரு ஒரு மிக முக்கியமான அஹ், திரைப்படமா இது வந்திருக்கு. ஸோ அதனால கண்டிப்பா எல்லாரும் தேட்டர்ல வந்து பாருங்க மார்ச் ஏழாம் தேதி. அண்ட் நட்டி சார், உங்களை நேரில் பார்த்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார். அண்ட் எல்லாரையும் சொல்லி ஆ ஏகன் சார் ஹீரோவா நிறைய படங்கள் வந்து லைனப்ல இருக்கு. இந்த படத்துல இந்த கேரக்டர் எடுத்து பண்ணியிருக்காரு, ராயப்பன்ற கேரக்டர் பண்ணியிருக்காரு. ஸோ ரொம்ப சந்தோஷம். அண்ட் விஜி மேம் வந்து என்னோட போன படத்துல வந்து எனக்கு அம்மாவா நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துலயும் உங்க கூட சேர்ந்து ஒர்க் பண்ணதுல ரொம்ப சந்தோஷம் மேம். அண்ட் ஐரா கிருஷ்ணன், ஆஹ் ரொம்ப நல்லா வந்திருக்கு உங்களோட படம். ஐ மீன் சாண்டி மாஸ்டரோட ஸ்டோரி, அதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். அண்ட் லவ்லின், காவ்யா அண்ட் மேம் எல்லாருக்குமே என்னோட ஹாய். ஸோ எல்லாரையுமே மொத்தமாக இங்கே பார்த்ததுல சந்தோஷம். And Suresh Chakravarthy sir, as always I love you so much. And Suresh Menon sir, and I mean I'm very happy to meet you here sir. ரொம்ப ஐ மீன் உங்களை மாதிரி ஒரு சார் இருக்கும்போது அந்த ஸ்டேஜில் ஒன்றா இருக்கிறதே feel very blessed. So Gopi அண்ணன், நிறைய சொல்லணும், இங்க நிறைய சொல்ல முடியாது. ஆஹ் அவர் என்ன ஸ்வீட் ஹார்ட்னு சொல்லிட்டு போனாரு. ஆக்சுவலா சச்ச ஸ்வீட் ஹார்ட் வந்து கோபி அண்ணன் தான். எல்லா நேரமும் எல்லா மக்கள்கிட்டயும் அதே அன்போடையும் அதே சிரிச்ச முகத்தோடையும் பேசுறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம்னா அது உங்ககிட்ட இருந்து தான் நான் கத்துக்கிறேன். ஸோ இங்க இங்க ஒரே மேடையில் அகைன் நம்ம எல்லாரும் ஒண்ணா இருக்கிறத பார்க்கும்போதே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே. அண்ட் இது எல்லாத்துக்குமே காரணமான பிரிட்டோக்கு thank you so much and thanks thanks. March ஏழாம் தேதி நிறம் மாறும் உலகில் ரொம்ப முக்கியமான படமா இருக்கும். ஸோ எல்லாரும் ஒன்னா தேட்டரில் போய் பாருங்க. நன்றி, thank you.
Thank you so much Rio அவர்களே. ஆஹ் அடுத்ததாக இந்த படத்தின்.